பழமையான காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் மக்கள் துன்பத்திலும் நோயிலும் சிக்கியிருந்தார்கள். பசுமை இல்லாத நிலங்கள், வயல்களில் தண்ணீர் இல்லாத நிலை, மக்கள் மிகவும் கவலையுடன் வாழ்ந்தார்கள். அவர்கள் யாரிடம் செல்வதென்றும் தெரியாமல் வனாந்தரத்துக்குள் சென்று உதவிக்கு வேண்டி அழுதார்கள். அப்போது அந்த காட்டில் ஒரு தேவமகன் தவம் செய்து கொண்டிருந்தார். அவர்தான் கருணன். தன் தவத்தின் மூலம் உலக மக்களின் துன்பங்களை உணர்ந்தவர். மக்களின் அழுகையை கேட்ட கருணன் தன் தவம் முடிந்து அவர்களுக்கு எதிராகிய பாபங்களை நீக்க வர முடிவு செய்தார். அவர் கிராமத்தில் தோன்றி நீரின்றி வாடிய நிலங்களுக்கு கையில் வைத்த கோலால் அடித்தார். அதே நேரம் தண்ணீர் வெள்ளம் போல் வழிந்து வந்தது. பசுமை மீண்டும் மலர்ந்தது. நோய்கள் குறைந்தது. அவர் மக்களுக்கு உணவளித்து, நீங்கள் நல்லது செய்தால் நான் எப்போதும் உங்கள் பக்கத்தில் இருப்பேன் என்றார். அந்த நாளிலிருந்து அந்த கிராமத்தில் கருணன் சாமிக்கு கோவில் கட்டப்பட்டு வழிபாடு நடைபெறத் தொடங்கியது. அவர் கருணையின் உருவம் என்றும் துன்பங்களை நீக்கும் தெய்வம் என்றும் மக்கள் நம்புகின்றனர். இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்டில் உங்க கருத்தை கூறவும்.